கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருங்கள். தேவன் ஒரு மனிதனை உயர்த்த விரும்புகிறார். தேவன் ஒரு மனிதனை மிகப்பெரிய அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை தரத்தை ஆசீர்வதிக்க விரும்புகிறார், உயர்த்த விரும்புகிறார். வேத புத்தகத்திலே அதற்கு உதாரணமான மனிதர்கள் ஏராளமாய் இருக்கிறார்கள். நான் ஒரு 7 மனிதர்களை உங்களுக்கு காண்பித்து கொடுக்க ஆசைப்படுகிறேன். முதலாவதாக எகிப்து தேசத்திற்கு அடிமையாய் விற்கப்பட்ட ஒரு யோசேப்பை குறித்து வாசிக்கிறோம். தன் சொந்த ஆமேன் கூட பிறந்தவர்களால வெறுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட யோசேப்புடைய வாழ்க்கையை சற்று யோசித்து பாருங்கள். தன் சொந்த சகோதரர்களால் வெறுக்கப்பட்டார். தன் சொந்த சகோதரர்களால் அடிமையாய் அவர் விற்கப்பட்டார். அந்த யோசேப்புனுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உயர்த்தின உயர்வுகளை பார்த்தீர்களா? ராஜாவின் அரண்மனையிலே ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக தேவன் யோசேப்பை ஏற்படுத்தினார். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு யோசேப்பை போல எல்லோராலும் நீங்கள் பகைக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு காணப்படுகிறீர்களா? உயர்வு வருகிறது. ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். யோசேப்பை உயர்த்தின என் ஆண்டவர் உங்களையும் உயர்த்தவர் வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். நிச்சயமாக தேவன் உங்களை உயர்த்துவார். ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருந்த மோசேயை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த யோசேப்பை மிகப்பெரிய ஆமேன் ஜனங்களை, லட்சக்கணக்கான மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய தலைவராக தேவன் மோசேயை உருவாக்கினார். தேவனுடைய பிள்ளைகளை, மோசே எகிப்திலே காணப்பட்ட அரண்மனையிலே என்னதான் வளர்ந்தாலும் அவர் அடுத்து ஆடுகளை அவர் மேய்த்து கொண்டிருந்தார். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அந்த மோசேவை தேவன் அழைத்து, அல்லேலூயா, ஒரு மிகப்பெரிய லீடராக, ஒரு மிகப்பெரிய தலை சிறந்த ஒரு தலைவராக, லட்சம் லட்சமான மக்களை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவனாக, தேவனுடைய சத்தத்தை நேரடியாய் கேட்கக்கூடிய ஒரு மனுஷனாக, தேவனை பார்க்கக்கூடிய ஒரு மனுஷனாக மோசேயை தேவன் மாற்றினார். தேவனுடைய பிள்ளையை ராஜாவுக்கு முன்பாக போய் நிறுத்தினார். மோசேயை ஆடுகளுக்கு பின்பாக அலைந்து கொண்டிருந்த மோசேயை ராஜாக்களுக்கு முன்பாக, ராஜா பார்வோன் ராஜாக்கு முன்பாக போய் தேவன் நிறுத்தினார். எவ்வளவு பெரிய ஒரு மேன்மை பாருங்கள். தேவன் ஒரு மனிதனை மேன்மைப்படுத்தி வர விரும்பினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் தேவன் வைத்து அவரை அழகு பார்க்க வல்லவராக இருக்கிறார். மோசேயை மேன்மைப்படுத்தின தேவன் உங்களையும் மேன்மைப்படுத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை நிச்சயமாக மேன்மைப்படுத்துவார். மூன்றாவதாக தாவீது ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார்.
தன் குடும்பத்தினரால் ஒதுக்கப்பட்டிருந்த, தன் குடும்பத்தினரால் ஓரம் கட்டப்பட்டிருந்த இந்த தாவீதை தேவன் 40 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்களை ஆளக்கூடிய ஒரு மிகப்பெரிய ராஜாவாக தேவன் மாற்றினார். இன்றைக்கும் தாவீதுடைய பெயர் இஸ்ரவேல் நாட்டிலே ஓங்கி ஒலித்துக் கொண்டிருக்கும்படி தேவன் செய்து கொண்டிருக்கிறார். தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவு பெரிய ஒரு உயர்வு பாருங்கள். ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த தாவீதினுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு பாட மாத்திரம்தான் தெரியும், தேவனை ஆராதிக்க மாத்திரம்தான் தெரியும், தேவனை தொழுது கொள்ள மாத்திரம்தான் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு தாவீதை தேவன் இஸ்ரவேல் தேசத்திற்கு ராஜாவாக மாற்றினார். இந்த காரியத்தை உலக பிரகாரமான மனிதர்களால் செய்ய முடியாது. உலகத்தில் ஒரு பெரிய ராஜாவாய் மாற வேண்டும் என்று சொன்னால் நல்ல அந்தஸ்து வேணும், நல்ல படிப்பு வேணும், அப்படி ரெக்கமெண்டேஷன்லாம் வேணும். ஆனால் எதுவுமே இல்லைங்க. கர்த்தர் அவனை உயர்த்தினாருங்க. கர்த்தர் தாவீதை மிகப்பெரிய ஒரு ராஜாவாக தேவன் மாற்றினார். தாவீதை எப்படி ராஜாவாக தேவன் மாற்றினாரோ அதே போல உங்களையும் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு உயர்ந்த பதவியிலே, உயர்ந்த ஸ்தானத்திலே கர்த்தர் உங்களை கொண்டு வந்து நிறுத்துவார். என் பிள்ளைகளே, பயப்படாதிருங்கள். இன்றைக்கு உங்களுடைய நிலைமை ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிற ஒரு நிலைமையாக இருக்கலாம். ஆடுகளை மேய்ப்பது என்று சாதாரணமான காரியம் அல்ல. ஆடுகளை மேய்ப்பது மாத்திரமல்ல, ஆட்டினுடைய ஆமேன் அசுத்தங்களை எல்லாம் அவர்கள் ஆமேன் அப்புறப்படுத்த வேண்டும். ஆடுனுடைய சாணி எல்லாம் அவர் அள்ள வேண்டும். பிரியமானவர்களே, அப்படிப்பட்டதான ஒரு மோசமான ஒரு நிலைமையில ஆயிரக்கணக்கான ஆடுகளை மேய்ச்சி கொண்டிருந்தா எவ்வளோ அந்த ஆட்டு சாணிகளை அள்ள வேண்டும் நீங்கள் யோசித்து பாருங்கள். அப்படியாக ஆடுகளுடைய சாணியை அள்ளி கொண்டிருந்த அவர், ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த அவர், தேவன் இன்றைக்கு எவ்வளோ பெரிய ஒரு உயர்வை தேவன் கொடுத்தார் என்று சொல்லி பாருங்கள். எவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தார் என்று சொல்லி பாருங்கள். இன்றைக்கு உங்களுடைய நிலைமை மிகவும் மோசமான நிலைமையாக இருக்கலாம். ஆனால் நாட்கள் வரும், கர்த்தர் உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற நாட்கள் நிச்சயமாய் வரும். சோர்ந்து போகாதிருங்கள் தேவனுடைய பிள்ளைகளே. நான்காவதாக மொர்தெகாய் என்கிற ஒரு மனுஷனை குறித்து நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். மொர்தெகாய் என்கிற ஒரு மனுஷன், ஆமீன், அரண்மனை முற்றத்திலே சும்மா உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷன். வேலை வாய்ப்பு கூட இல்லை, வேலை வெட்டி கூட இல்லை, சும்மா அங்கே போய் அரண்மனை வாசத்தில் போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான் அவருடைய வேலை. அப்படிப்பட்ட சும்மா உட்கார்ந்திருந்த ஒரு மனுஷன், ஒரு வேலை கிடைக்காதா, இந்த அரண்மனையில் எனக்கு ஒரு வேலை கிடைக்காதா, இந்த அரண்மனையில் எனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் கிடைக்காதா, யார் யாருக்கோ வேலை கிடைக்கிறது, எனக்கு இந்த அரண்மனையில் ஒரு வேலை கிடைக்காதா என்று சாதாரணமாய் உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு மனுஷனை தேவன் ஒரு அதிகாரியாக கர்த்தர் மாற்றினார். ராஜாவின் அரண்மனையிலே ஒரு அதிகாரியாக தேவன் அவரை நியமித்தார். கர்த்தருடைய பிள்ளைகளே, அரசாங்க வேலைக்காக காத்திருக்கிறீங்களா? படித்து முடிச்சுட்டு வேலை இல்லையே என்று சொல்லி உட்கார்ந்து கொண்டிருக்கிறீங்களா? நான் இன்றைக்கு இத்தனை டிகிரி பண்ணிட்டேன் பிரதர், நீங்கள் 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு போகிறேன், 5,000 ரூபாய் சம்பளத்துக்கு போகிறேன்னு நீங்கள் யோசித்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த மொர்தெகாயை எப்படி தேவன் உயர்த்தினாரோ அதே போல கர்த்தர் உங்களையும் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் சோர்ந்து விடாதிருங்கள். மொர்தெகாயை நடத்தின தேவன் உங்களையும் நடத்துவார்.
ஆமேன். ஐந்தாவதாக எஸ்தர் ராஜாதியை குறித்து நாம் வாசிக்கும் பொழுது எஸ்தருக்கு ஒரு அப்பாவும் இல்லை, அம்மாவும் இல்லை, ஒரு அனாதை பெண்ணுங்க. அப்பா இல்லாத அம்மா இல்லாத ஒரு அனாதை பெண்ணு, யாரும் கிடையாது. தன் சித்தப்பா மொர்தெகாய் தான் இந்த எஸ்தரை வளர்த்தாரு, வழிநடத்தினாரு. ஆனால் பாருங்க, இந்த எஸ்தர் என்கிற இந்த பெண் ராஜாவின் அரண்மனையை ஆளக்கூடிய ஒரு ராஜாத்தியாக தேவன் மாற்றினார். ஒரு அனாதை பெண், உங்களுக்கு யாரும் இல்லாதிருக்கலாம், நீங்கள் ஒரு அனாதைகளாக திக்கற்றவர்களாக ஒருவராலும் கனப்படுத்தப்பட முடியாத ஒரு பாத்திரமாய் நீங்கள் காணப்படலாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, என்னை உயர்த்துவதற்கு யாரும் இல்லை ஐயா, என்னை முன்னே கொண்டு வருவதற்கு யாரும் இல்லை, என்னை உற்சாகப்படுத்த யாரும் இல்லை, என்னை நிறைய பேர் டிஸ்கரேஜ் தான் பண்ணுறாங்களே தவிர என்னை என்கரேஜ் பண்ணவோ என்னை உந்தி தள்ளுவதற்கோ இந்த உலகத்தில் ஆள் இல்லையே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறேன் சகோதரியே. என் கூட பிறந்தவங்க கூட என்னை என்கரேஜ் பண்ண மாட்டாங்க, இவன் எப்படா ஒழிய போறான்னு தான் நினைக்கிறாங்களே தவிர என் உடன் பிறந்தவர்கள் கூட என் முன்னேற்றத்தை ஒருவருக்கும் பிடிக்கவில்லை, நான் வளருவது ஒருவருக்கும் பிடிக்கவில்லை, நான் முன்னேறுவது ஒருவருக்கும் பிடிக்கவில்லை என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? எஸ்தர் ராஜாத்தினுடைய கரத்தை தேவன் பிடித்தார். இதோ உங்களுடைய கரத்தை தேவன் பிடித்திருக்கிறபடியினாலே எஸ்தரை எப்படி ஒரு ராஜாத்தியாக தேவன் மாற்றினாரோ அதே போல் உங்களுடைய நிலைமையிலே கர்த்தர் உயர்த்த வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து விடாதிருங்கள். ஆறாவதாக நாம் பார்க்கும்போது கைதிகளாகவும் அகதிகளாகவும் அடிமைகளாகவும் பாபிலோன் தேசத்திற்கு கொண்டு போகப்பட்ட சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது. தானியேல் 3ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில், பின்பு ராஜா சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களை பாபிலோன் தேசத்திலே உயர்த்தினான் என்று சொல்லி, ஒரு புறஜாதியான ஒரு ராஜா, தேவனை அறியாத ஒரு ராஜா இந்த பாபிலோன் தேசத்தில் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை உயர்த்தினாராம். எவ்வளோ பெரிய ஆசீர்வாதங்க! கர்த்தருக்காக வைராக்கியத்தோடு நின்ற கர்த்தருடைய பிள்ளைகளை எந்த அளவுக்கு தேவன் உயர்த்திருக்கிறார் பாருங்க. வேதம் சொல்லுறதுங்க, ஏசாயா 60ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்துல, சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த ஏசாயா 60ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் அப்படியே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவுடைய வாழ்க்கையிலே நிறைவேறினது. கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் ஒரு மனிதனை உயர்த்த நினைத்து விட்டால் அந்த உயர்வை ஒருவராலும் தடை பண்ண முடியாது. உலக பிரகாரமான ஒரு மனுஷன், பால் வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஒரு மனுஷன், வருமானமே இல்லாதபடிக்கு ஒரு பால் வியாபாரத்தை செய்து கொண்டிருந்த ஒரு மனுஷன் 7ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதே அந்த 7ஆம் வகுப்பு ஃபெயில் ஆகி விட்டாராம். 8ஆம் வகுப்பு படிக்கும் பொழுதும் அப்படிப்பட்ட ஒரு தடுமாற்றம், படிப்பை கூட தொடர முடியாத நிலைமையில் இருந்த ஒரு மனுஷர், அவர் தன்னுடைய வாழ்க்கையில எப்படியாக நான் முன்னேற வேண்டும் என்று சொல்லி ஒரு பால் வியாபாரம் செய்து கொண்டிருந்த ஒரு மனுஷர், எந்த ஒரு வருமானமும் இல்லாத ஒரு மனுஷர், கிட்டத்தட்ட இப்பொழுது 25 ப்ராடக்ட்களை அவர்களுடைய நிறுவனம் செய்து கொண்டிருக்கிறது.
ஒரு வருடத்திற்கு 1200 கோடி வருமானம் பார்க்கிறது என்று சொல்லி அந்த மனுஷன் இவ்விதமாய் பேட்டிலே சொன்னார். அவர் பெயர் தான் மில்க் மிஸ்ட் நிறுவனர் சதீஷ்குமார் என்கிற ஒரு மனுஷர், ஈரோட்டை சேர்ந்த ஒரு மனுஷர். இவ்விதமாக தேவனை அறியாத ஒரு மனிதர், ஈரோட்டை சேர்ந்த மில்க் மிஸ்ட் நிறுவனர் சதீஷ்குமார் அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் 7ஆம் வகுப்பிலே ஃபெயில் ஆகிவிட்டேன், என்னுடைய வருமானம் எண்ணிக்கை வருமானம் கூட எனக்கு கிடையாது. ஆனால் இன்றைக்கு 1200 கோடிகளை நான் சம்பாதிக்கிற அளவுக்கு நான் உயர்ந்திருக்கிறேன் என்பதாக அவருடைய பேட்டியிலே சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு உலக பிரகாரமான ஒரு மனுஷரால் இவ்வளவு உயர்வுகளை அடையும் பொழுது நீங்களும் நானும் தேவனை பின்பற்றுகிறோம், நீங்களும் நானும் கர்த்தரை ஆராதிக்கிறோம், அவருக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலக பிரகாரமான மனிதன் ஆசீர்வதிக்கப்படும் பொழுது நீங்களும் நானும் ஆசீர்வதிக்கப்படாமல் இருப்போமா? அல்ல. நிச்சயமாய் உங்களையும் என்னையும் தேவன் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். தானியேலின் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது தானியேலும் ஒரு அடிமையாக பாபிலோன் தேசத்துக்கு கொண்டு போகப்பட்ட ஒரு வாலிபன் தான். ஆனால் பின்னாட்களிலே மிகப்பெரிய ஒரு தீர்க்கதரிசியாகவும் சொப்பனங்களை துல்லியமாக விவரித்து காண்பிக்கக்கூடிய ஒரு மனிதராகவும் நிறுத்தினார். தானியேலை தேவன் பாபிலோன் தேசத்தில் மிகப்பெரிய ஒரு அதிகாரியாக, ராஜாவுக்கு மிகவும் பிரியமானவனாக தேவன் இந்த தானியேலை மாற்றினார். தேவனுடைய பிள்ளைகளே, ராஜாவோடு கூட உட்காரும்படியான ஒரு பாக்கியத்தை தேவன் தானியேலுக்கு கொடுத்திருக்கிறாரே. ஏன் தானியேலை உயர்த்தின தேவன், சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை உயர்த்தின தேவன், ஆமேன் ஸ்தோத்திர யோசேப்பை உயர்த்தின தேவன், தாவீதை உயர்த்தின தேவன், மோசேயை உயர்த்தின தேவன், எஸ்தர் ராஜாத்தியை உயர்த்தின தேவன், மொர்தெகாய் என்கிற ஒரு மனுஷனை உயர்த்தின தேவன் உங்களையும் என்னையும் உயர்த்தாமல் இருப்பாரா? அவர் பட்சபாதம் உள்ள தேவனா? இல்லை, அவர் பட்சபாதம் உள்ளவர் அல்லவே. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். நேற்று எப்படி தானியேலை உயர்த்தினாரோ அதே போலத்தான் இன்றைக்கு உங்களையும் என்னையும் உயர்த்தவர் வல்லவராக இருக்கிறார். எனவே சோர்ந்து விடாதிருங்கள். உங்களுடைய உயர்வு தேவனுடைய கரத்தில் இருக்கிறது. நீங்கள் பிரகாசிக்கும்படி தேவன் செய்வார். நீங்கள் இந்த உலகத்தில் சைன் ஆகும்படி தேவன் செய்வார். உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து அழகு பார்க்கிற தகப்பன் அவர். ஆமேன். உங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் என் தேவன் வைப்பாராக. இதோ உன்னதத்தின் உயர்வுகளால் கர்த்தர் உங்களை நிரப்ப வல்லவராக இருக்கிறார். சோர்ந்து போனேன் சகோதரியே, சோர்ந்து போனேன் சகோதரனே, எனக்கு அவ்வளவுதான் பிரதர், நான் முன்னேறவே மாட்டேன் பிரதர், நான் யூஸ்லெஸ் பிரதர், எல்லோராலும் துடைத்து போடப்படுகிற ஒரு அழுக்கான கந்த பிரதர், நான் வேஸ்ட் பிரதர்ன்னு சொல்லி கொண்டிருக்கிறீங்களா? இந்த வேஸ்ட்டை தான் கர்த்தர் எடுத்து பயன்படுத்த போறாரு. இந்த வேஸ்ட் அவருடைய கரத்தில் இருக்கிறது. உங்களை மிகப்பெரிய அளவுக்கு கர்த்தர் உயர்த்த போறாருங்க. நீங்கள் வெளிநாட்டுக்கு போவீங்க, வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்வீங்க, நல்லா சம்பாதிப்பீங்க. வெளிநாட்டில் இருக்கிற பிரதர்ஸ் உங்களுக்கு நல்ல கர்த்தர் வேலை வாய்ப்புகளை கொடுப்பாரு, நல்ல பிஸ்னஸ்களை உண்டாக்குவார். நீங்களும் நல்ல நிலைமைக்கு வருவீங்க.
ஏசப்பா உங்களோடு கூட இருக்கிறாரு. ஏசப்பாவுடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்குது. தேவனுடைய வாக்குத்தத்தம் இருக்குது. அதோடைய மிகப்பெரிய ஒரு விலையேறப்பெற்ற பொக்கிஷம் என்ன தெரியுங்களா? கர்த்தருடைய அபிஷேகம் உங்க மேல இருக்குது. கர்த்தருடைய வல்லமை உங்க மேல இருக்குது. எனவே அவர் நிச்சயமாக உங்களை உயர்த்துவார். அவர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். சோர்ந்து போகாதீங்க. அன்பின் ஆண்டவரே, இந்த வேளையில கூட பாரத்தோடு கூட ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை, மிகப்பெரிய உயர்வுகளை நீர் கொடுக்க போவதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த நாளில் ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் கர்த்தராகிய தேவனின் ஆசீர்வதிக்கும்படியாய், கர்த்தராகிய தேவனின் நன்மையானவைகளை செய்யும்படியாய் நாங்கள் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆமாம் ஆண்டவரே, நீர் எங்களை புழுதியிலிருந்து எடுக்கிற தேவன் ஆண்டவரே, குப்பையிலிருந்து உயர்த்துகிற தேவன் ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறதுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் எதிர்கால வாழ்க்கை குறித்து நாங்கள் கலங்காதபடி, எங்கள் எதிர்கால வாழ்க்கை குறித்து நாங்கள் பயப்படாதபடி அப்பா, எங்கள் காலங்கள் உமது கரத்தில் அல்லவோ இருக்கிறது. நீர் எங்களை உயர்த்த போவதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாள் முழுவதும் எங்களை காத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதங்களையும் ஆண்டவரே ஸ்தோத்திர ஐஸ்வர்யங்களையும் நீர் அளவில்லாமல் தந்து ஆசீர்வதிப்பீராக. நீர் அப்படியே செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் வெளியேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.